ஒரு நாள் வீதியில ஒரு அம்மா கீரையை வித்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஒரு வீட்டு வாசல்ல மகனோட தாய் ஒருத்தர் அமர்ந்திருந்தாங்க. கீரையை வாங்க நினைச்சு அந்த அம்மாவை கூப்பிட்டு, ஒரு கட்டு கீரை என்ன விலை அப்படின்னு கேட்டாங்க. கீரைக்காரம்மாவும் ஒரு கட்டு கீரை 10 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. உடனே இந்த அம்மாவும், என்ன இவ்வளவு விலை சொல்ற, 10 ரூபாயெல்லாம் கொடுக்க முடியாது, ஒரு கட்டு 5 ரூபாய் தான் கொடுப்பேன், 20 ரூபான்னு 4 கட்டு கொடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. உடனே இந்த கீரைக்காரம்மாவும் அவ்வளவுக்கெல்லாம் வராதுமா அப்படின்னு சொன்னாங்க. உடனே சரி சரி கீரை வேணாம், நீ எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு இந்த அம்மா சொன்னாங்க. கீரைக்கார அம்மாவும் டக்குன்னு தன்னுடைய கூடையை தூக்கிக்கிட்டு தெருவில் நடக்க தொடங்கினாங்க. என்ன நினைச்சாங்களோ திருப்பி வேகமா வந்து, சரிம்மா நீ சொல்ற விலைக்கே தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி 4 கட்டு 20 ரூபான்னு கொடுத்துட்டாங்க. சரின்னு கூடையை தலைமையில தூக்கிட்டு நடக்க முயற்சிக்கும் போது அப்படியே லேசா சரிஞ்சாங்க. உடனே இந்த அம்மாவும் அவங்கள வேகமா பிடிச்சுக்கிட்டு, என்னாச்சுமா காலையில எதுவும் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டாங்க. உடனே இல்லம்மா இனிமே தான் போய் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வீட்டுக்குள்ள போன அந்த அம்மா தட்டு நிறையா நிறைய இட்லிகளை வச்சு கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. இந்தா இதை சாப்பிட்டுட்டு அப்புறமா கிளம்பு அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த அம்மாவுடைய பையன், என்னம்மா 10 ரூபாய்க்கு பேரம் பேசுனீங்க, இப்போ தட்டு நிறைய இவ்வளவு இட்லிகளை கொண்டு வந்து கொடுக்குறீங்க, இது எவ்வளோ விலையாகும்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அந்த அம்மாவும், போடா, வியாபாரத்தில் தர்மம் பார்க்கக்கூடாது, தர்மத்தில் வியாபாரம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போன அம்மாவை பெருமையாக பார்த்துக்கிட்டு இருந்தான் பையன்.